என்னது? ஆஹாஹாஹா, தந்தன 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 என்னது? சொர்க்கமே என்றாலும். ஓ, ராகத்தோ சாப்ஜி ப்ரோ, சாப்ஜி ப்ரோ ராகத்தோட பாடுறீங்களா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அது என் நாடு என்றாலும் நம் நாட்டுக்கு ஈடாகுமா? ஆமாம் ஆமாம், நம்ம ஊர் நம்ம நாட்டுக்கெல்லாம் ஈடாகாது. எந்த ஊரும் எந்த நாடும் அவரவர் ஊர் அவரவர் நாடு அவரவருக்கு தான் பிடிக்கணும். ஆமாம், உங்கள் லைவ்ல 1000 பேர் வந்தாங்கன்னா நீங்கள் யாரு கூட பேசுறதுன்னு தெரியாதுல்ல, அதுக்காக சொல்கிறாங்க பிளாக் மாஸ்க். ஆமாம் ஆமாம் ஆமாம், யாரு கூட பேசுகிறதுனே தெரியாதுல்ல. ராமராஜன் சாங்ஸ். ஆமாம் ஆமாம், பிளாக் மாஸ்க் ப்ரோ. என்னாச்சு, யாரையும் காணோம்? என் பாட்டு கேட்க ஆமாம் எல்லாரும் தூங்கிட்டாங்க கீதாம்மா. ஆமாம் ஆமாம், உங்கள் பாட்டை கேட்டு எல்லாருமே மயங்கி தூங்கிட்டாங்க சப்ஜி ப்ரோ. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு உங்கள் பாட்டு தெரியுமா? அதான் மாமா நிற்கிறாங்க பாருங்க. அது என்ன படம்னே தெரியாமல் போட்டிருக்காங்க. தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூக்கம் வரவில்லையா? தூக்கம் மிக முக்கியம் ஏசுதாஸ் ப்ரோ, போய் தூங்கணும் ப்ரோ. இருந்தாலும் உங்கள் அக்கறைக்கு மிக்க மிக்க நன்றி ப்ரோ. உங்கள் பாட்டை கேட்க முடியாது, படிக்கத்தான் முடியும். ஆமாம் ஆமாம், பிளாக் மாஸ்க் ப்ரோ, நல்ல ஜோக் சொல்லிட்டீங்க. மாமா என்ன முறைக்கிறீங்க? ஓ, முறைக்கிற படமா அது? சாப்ஜி ப்ரோ யாரையும் காணோம் என்று சொன்னார், அதுக்காக முறைக்கிறீங்க. நாங்களாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம்னு முறைக்கிறாங்க மாமா.
அதற்காகத்தான் மாமா முறைக்கிற படத்தை போட்டேங்கிற. பாட்டில் ஒரு அர்த்தம் உண்டு கீதாமா. பாட்டு என்பது உடம்பு போல, அதில் ராகம் என்பது உயிர் போல. மொத்தத்தில் நான் ஒரு கவிஞன் என்று நீ ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். வேறு வழியே இல்லை கீதா. கவிஞனா? Okay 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 okay. பாடகர் சாப்ஜி ப்ரோன்னு ஒரு பட்டம் கொடுத்துடலாமா? உண்மையாக தான் காலம் பொன் போன்றவர் தான். ஓகே, லைவை முடிச்சுக்கலாமா சாப்ஜி ப்ரோ? முருகண்ணா மாமா ஓகே, சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Black mask bro okay, live முடிச்சுக்கலாமா? பிரவீன் இருக்கீங்களாப்பா? வேற யார் பேரும் விட்டு போயிருந்தா தப்பாக நினைக்க வேண்டாம். லைவ்.